குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்கோடு இருந்தது. அந்த நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சியுடன் மட்டக்களப்பு மாவட்டம் இருந்தது. இம்முறை வடக்கு கிழக்கு பூராவும் தமிழர் தேசம், தமிழர் தாயகம் இலங்கை தமிழரசு கட்சியின் கைவசம் அமையும் என்பதை இந்த இடத்திலே சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய தமிழரசு கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் இன்று வாக்களிப்பு முடிந்ததுக்கு பிற்பாடு வடக்கு கிழக்கு பூராவும் உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவார்கள். எங்களுடைய அனைத்து சபைகளிலேயும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டி போடும் அனைத்து சபைகளிலேயும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். எங்களுடைய தெரிவு செய்யப்படுற உறுப்பினர்களை தென்னிலங்கையிலே இருந்து வந்த இந்த இனவாத கட்சியை துரத்தி அடிக்கிற இந்த வெற்றியை சமாதானமான முறையிலே கொண்டாடுமாறு இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.